ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, போன வீடியோவில் சிந்து சமவெளி நாகரிகம் குப்தர்கள் பார்த்தோம். இந்த வீடியோவில் டெல்லி சுல்தானில் இருக்கிற அரசர்கள் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்னால் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். டெல்லி சுல்தானா காலம் பீரியட் முக்கியம், டைம் பீரியட் முக்கியம். 1206லேருந்து 1526 வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. 1206லேருந்து 1526 வரைக்கும். இதில் 5 வம்சம் இருக்கும், அதை நோட் பண்ணிக்கோங்க. அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர் குத்புதீன் ஐபக், கில்ஜி வம்சத்தை தோற்றுவித்தவர் ஜலாலுதீன் கில்ஜி, துக்ளக் வம்சத்தை தோற்றுவித்தவர் கியாசுதீன் துக்ளக், சையத் வம்சத்தை தோற்றுவித்தவர் கிசிர் கான், லோடி வம்சத்தை தோற்றுவித்தவர் பகலூர் லோடி. அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர் குத்புதீன் ஐபக், கில்ஜி ஜலாலுதீன் கில்ஜி, துக்ளக் கியாசுதீன் துக்ளக், சையத் கிசிர் கான், லோடி பகலூர் லோடி. வருஷத்தை பார்ப்போம். அடிமை வம்சம் 1206லேருந்து 1290லேருந்து 1290 வரைக்கும். கில்ஜி வந்து 1290லேருந்து 1320 வரைக்கும். துக்ளக் 1320லேருந்து 1414 வரைக்கும். சையத் வம்சம் 1414லேருந்து 1451 வரைக்கும். லோடி வம்சம் 1451லேருந்து 1526 வரைக்கும். இதை நோட் பண்ணிக்கோங்க, இம்பார்ட்டன்ட், மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்பாங்க. அடுத்தது பார்ப்போம். இவங்களோட தலைநகரம் எங்கெங்கே இருந்துச்சுன்னா லாகூரில் இருந்துச்சு, டெல்லியில் இருந்துச்சு, ஆக்ராவில் இருந்துச்சு. அதை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். முதல் அரசர், அடிமை வம்சத்தின் முதல் அரசர் தோற்றுவித்தார் யாருன்னா குத்புதீன் ஐபக்கு. இவரோட காலம் 1206லேருந்து 1210 வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. 1206லேருந்து 1210 வரைக்கும். இவர் வந்து 2 மசூதி கட்டியிருப்பார். டெல்லியில் என்ன கட்டுறாருன்னா குவத்துல் இஸ்லாம் மஸ்ஜித் அப்படின்னு ஒரு மசூதி. இது வந்து இந்தியாவின் பழமையான மசூதின்னு சொல்லலாம். அப்புறம் அஜ்மீரில் ஒன்று கட்டியிருப்பார், அக்கை தின்கா ஜோப்ரா. இது வந்து சமண மடம் மீது கட்டப்பட்டது. இதுவும் இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா சொல்கிறதும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்ப்போம். அடுத்தது இவரோட சிறப்பு பேர் என்னன்னா லாக் பக்ஷான்னு சொல்கிறோம். ஏன்னா லட்சங்களை வாரி கொடுப்பதால். அப்புறம் இவர் தலைநகரம் பார்த்தோம்ல, லாகூரில் ஆரம்பத்தில் இருக்கும், டெல்லியில் மாற்றிருப்பார். குதுப் மினார் கட்ட தொடங்கினார். ஜிசியா வரி அறிமுகம் செய்திருப்பார். ஜிசியா வரினா முஸ்லீம் அல்லாதோர் செலுத்துகிற வரி. இவர் வந்து இறந்திருப்பார், போலோ விளையாட்டில் இறந்திருப்பார். சவுகான் விளையாட்டுன்னு சொல்லுவோம். சவுகான் விளையாட்டில் இவர் மரணம் அடைவார். இம்பார்ட்டன்ட், இந்த பாயிண்ட் தான் இம்பார்ட்டன்ட். அடுத்தது இல்துத்மிஷ் பார்க்க போகிறோம். அடுத்த அரசர் இல்துத்மிஷ். ஆக்சுவலாக குட்புதீன் ஐபக் வந்து முகமது கோரியின் அடிமை. இல்துத்மிஷ் வந்து குட்புதீன் ஐபக்கின் அடிமை. அப்போ இல்துத்மிஷை அடிமையின் அடிமைன்னு சொல்கிறோம். இது பாயிண்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. இவர் வந்து என்ன கொண்டு வந்திருப்பார்னா நாற்பரிமன் குழுன்னு கொண்டு வந்திருப்பார். சகல்காணி முறை அறிமுகம் செய்திருப்பார். இந்த பாயிண்ட் இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் சொல்கிறேன் பாருங்க. இவர் வந்து இல்பாரி மரபை சேர்ந்தவர். இவர் வந்து இல்பாரி மரபை சேர்ந்தவர். இவர் இல்பாரி மரபை சேர்ந்தவர். நோட் பண்ணிக்கோங்க. இவர் வந்து இல்பாரி மரபை சேர்ந்தவர். அதுக்கப்புறம் என்னன்னா லாகூர் முல்தானை சேர்ந்த நசுருதீன் குபாச்சா, லாகூர் முல்தானை சேர்ந்த நசுருதீன் குபாச்சாவை வெற்றி பெற்றிருப்பார். அதுக்கப்புறம் வங்க ஆளுநர் அலிவர்தி கான் அவர் சதி பண்ணியிருப்பார், சதியை முறியடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் கவரிஷ்மா ஜலாலுதீன் என்பவர் செங்கிஸ்கானுக்கு பயந்து அடைக்கலம் கேட்பார், அடைக்கலம் கொடுக்க மாட்டார். இது வந்து மங்கோலிய படையெடுப்புலேருந்து காத்ததாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் என்னன்னா குதுப் மினாரை கட்டி முடித்தவர் இவர் தான். அதுக்கப்புறம் நாணயம் வெளியிட்டிருப்பார். வெள்ளி நாணயம், செப்பு நாணயம் வெளியிட்டிருப்பார். வெள்ளி நாணயம்னா டங்கா, செப்பு நாணயம் தான் சிடால். அதுக்கப்புறம் இக்தா முறையை கொண்டு வந்திருப்பார். இக்தா முறைனா இராணுவ அதிகாரி இருக்காங்களா அவங்களுக்கு ஊதியமாக நிலத்தை கொடுப்பது, நிலத்தை பிரித்து கொடுப்பாரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ரிவிஷன் பார்ப்போம். லாகூர் முல்தானை சேர்ந்த நஸ்ருதீன் குபாச்சாவை வெற்றி பெற்றிருப்பார். அதுக்கப்புறம் வங்க ஆளுநர் சரி பண்ணுவார், அலிவர்தி கான் சதியை முறியடிப்பார். இவர் வந்து இல்பாரி மரபு. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற பாயிண்ட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம். அடுத்தது அடுத்த அரசர்களை பார்ப்போம். அடுத்தது டெல்லி சுல்தானத்தின் முதல் பெண் அரசி யாருன்னா ரஷ்யா பேகம். 1236லேருந்து 1240 வரைக்கும். இவங்க காலத்தில் யாருன்னா அடிமை இருந்திருப்பாங்க ஜலாலுதீன் யாகுத். எந்த பாயிண்ட் படிக்கிறீங்களோ இல்லையோ இந்த பாயிண்ட்டை படிக்கணும். ஜலாலுதீன் யாகுத் யார் காலத்துலனா ரஷ்யா பேகம். இவங்க வந்து முதல் பெண் அரசி டெல்லி சுல்தானில். அடுத்தது முக்கியமான அடிமை வம்சத்தில் முக்கியமான அரசர் வருவார் பால்பன்.
பால்பன் ஆட்சி காலம் 1265லேருந்து 1287 வரைக்கும். இதை நோட் பண்ணிக்கோங்க ஒன்று ஒன்றா. ஃபஸ்ட்டு வங்க ஆளுநராக துக்ரில் கானா பால்பன் நியமிப்பார். அவர் வந்து கிளர்ச்சி பண்ணதும் அவத் ஆளுநர் அமீன் கானை துக்ரில் கானை அடக்குறதுக்காக அனுப்புவார். அவரால் முடியாது. அதனால் துக்ரில் கானை பால்பனே கொல்லுவார். அதுக்கப்புறம் பால்பனின் மகன் புக்ரா கானை வங்க ஆளுநராக நியமிப்பார். இது ஒரு கதை, நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் செங்கிஸ்கானின் பேரன் குலாகு கான் என்கிற ஈலு கான், குலாகு கான் என்கிற ஈலு கான் நோட் பண்ணிக்கோங்க. ஈலு கான் செங்கிஸ்கானின் பேரன். இவர்கிட்ட ஒப்பந்தம் போடுவாங்க, சட்லஜ் நதியை தாண்டி வரக்கூடாதுன்னு போடுவாங்க. ஆனால் அதை மீறிடுவாங்க. ஏன்னா பால்பனின் மகன் இன்னொரு மகன் முகமது கானை கொன்னுருவாங்க. அந்த வருத்தத்தில் பால்பன் இறந்துருவார். அதுக்கப்புறம் பால்பனின் 3 வயது பையனான கைகுபாத் அப்புறம் பேரன் கையும் மாசு வந்து பெரிய அளவு ஆட்சி பண்ணாதனால ஜலாலுதீன் கில்ஜி கில்ஜி வம்சத்தை தோற்றுவிப்பார். இதான் ஃப்ரெண்ட்ஸ் கதை. பார்ப்போம், ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ பாருங்கள், பைபோஸ் வணங்கும் முறையை கொண்டு வந்திருக்காரு. பைபோஸ் வணங்கும் முறைனா அரசர் காலை தொட்டு வணங்குறது. அதான் இவர் காலத்தில் அறிஞர் வந்து அமீர் குஸ்ரு இருந்திருக்காரு. அமீர் குஸ்ருவை இந்திய கிளின்னு சொல்லுவோம். இவர் காலத்தில் படைத்துறை இருந்திருக்கு, திவான் ஆர்ட்ஸ்னு படைத்துறை இருந்திருக்கு. அப்புறம் மீவாட்டை சேர்ந்த மியோ கொள்ளையர் இனத்தை அடக்கினார். மியோ கொள்ளையர் இனத்தை அடக்கியவர் யார்? பால்பன். மியோனா பால்பன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது கில்ஜி வம்சம் பார்ப்போம். ஜலாலுதீன் கில்ஜி தோற்றுவிக்கிறார்னு சொன்னனா அவர் காலம் கில்ஜிக்கு காலம் என்னது? 1290லேருந்து 1320 வரைக்கும். அப்போ இவரோட காலம் 1290லேருந்து 96 வரைக்கும். அதில் ஒரே ஒரு இதுதான் 1292ல் மங்கோலியர் படையெடுப்பை அடக்கியிருப்பார். அவ்வளோதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்ப்போம். அலாவுதீன் கில்ஜி இவர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 1296லேருந்து 1316 வரைக்கும் இருந்திருப்பார். இவர் காலத்தில் நிறைய படையெடுப்பு நடக்கும், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவர் காலத்தில் இருந்த தலைமை தளபதி யாருன்னா மாலிக் கஃபூர். அதுக்கப்புறம் நானா படையெடுப்பு பார்ப்போம். ஃபஸ்ட்டு மங்கோலியர் படையெடுப்பு 1298ல் இவங்களுக்கு பெரிய சவாலாக இருந்துச்சு, இதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மங்கோலியர் 1299ல் டெல்லியை உக்கிரமாக தாக்கினார். 1307 1308ல் அதிக அதிக படை கொண்ட அலாவுதீன் மங்கோலியர்களை வென்றார். இது இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் 1296, 307, 314ல் தேவகிரி படையெடுப்பு. 299லேருந்து 300 வரைக்கும் குஜராத் படையெடுப்பு. 301 இங்கே குஜராத்னு இருக்குது. ஆக்சுவலாக ரந்தம் போர்.
ரந்தம்பூர் நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், குஜராத் கிடையாது. ரந்தம்பூர் 1301 ரந்தம்பூர்னு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்ப்போம். அடுத்தது 1303 சித்தூர் போர். இது எது படிக்கிறீங்களோ இல்லையோ இதை படிக்காமல் போயிடக்கூடாது. சித்தூர் போர், இந்த போரில் தான் ஜவஹர் முறையில் ராணி பத்மாவதி இறந்திருப்பாங்க. இது இம்பார்ட்டன்ட். 1305 வந்து மால்வா போர். அதுக்கப்புறம் 1309 வந்து காகித்திய அரசர் பிரதாபருத்ரனை ஜெயிச்சிருப்பார். 1310 ஒய்சால அரசர் மூன்றாம் வீரவல்லாளனை ஜெயிச்சிருப்பார். நடுவில் 1307 தேவகிரி படையெடுப்பு சொன்னல, அதை மாலிக் கஃபூர் தலைமை தாங்கியிருப்பார். அதுக்கப்புறம் 1310 சிதம்பரம், திருவரங்கம், மதுரை இதெல்லாம் சூறையாடிட்டு டெல்லிக்கு வருவார். மாலிக் கஃபூர் பெரும் படையோடு வருவார். ஸோ டெல்லியை சூறையாடிட்டு, அதாவது மதுரையை திருவரங்கம் சிதம்பரமாக சூறையாடிட்டு வருவார், டெல்லிக்கு வருவார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு? அலாவுதீனின் சீர்திருத்தம் அஞ்சல் முறை கொண்டு வந்திருப்பார். அலைதர்வாசா நுழைவாயில் கொண்டு வந்திருப்பார். இது இம்பார்ட்டன்ட். அலைதர்வாசா நுழைவாயில் கொண்டு வந்திருப்பார். இராணுவ அதிகாரிகளுக்கு பணமாக ஊதியம் வழங்கினார். இவர் உருவாக்கிய நகரம் சிரி. அடுத்தது தாக் முறை கொண்டு வந்திருப்பார். தாக் முறைன்னா என்னன்னா குதிரைகளுக்கு சூடு போரும் முறை. அப்புறம் இவருக்கு பட்டம் இருக்கும், சிக்கந்தா ஆ சகானி. இது நோட் பண்ணிக்கோங்க. இது ஒரு மார்க்கு. தாக் முறை ஒரு மார்க்கு, இதுல இருந்து ஒரு மார்க்கு. அலைதர்வாசா, நகரம் சிரி, பணமாக ஊதியம், இது இம்பார்ட்டன்ட். அடுத்தது என்னன்னா கேசிரின் துக்ளக். துக்ளக் வம்சத்துக்கு வந்துட்டோம். கேசிரின் துக்ளக் வந்து 1320லேருந்து 1324 வரைக்கும். இவரு காலத்தில் ஒரே இம்பார்ட்டன்ட் தான். 325ல் அஞ்சாவது ஆட்சி ஆண்டில், எந்த ஆட்சி ஆண்டில்னு கேட்பாங்க, அஞ்சாவது ஆட்சி ஆண்டில் இறந்திருப்பார். 3 நாள் கழிச்சு ஜீனா கான், அவர் மகன் ஜீனா கான் வந்து அரியணை ஏறுவார். ஜீனா கான்னா முகமது பின் துக்ளக். 325லேருந்து 351 காலம். இது இம்பார்ட்டன்ட். காலம்னா கேட்கலாம், அதுக்காக தான் டைம் பீரியட் கொடுக்குறேன். இவர் காலத்தில் என்னென்ன நடக்கும்னா தலைநகரத்தை டெல்லியிலேருந்து தேவகிரிக்கு மாற்றுவார். லாகூர்லேருந்து டெல்லிக்கு மாற்றினது குத்புதீன் ஐபக். டெல்லியிலேருந்து தேவகிரினா முகமது பின் துக்ளக். திருப்பி அது பிடிக்கலன்னு தேவகிரியிலேருந்து டெல்லிக்கு மாற்றுவார். இந்த இடைப்பட்ட காலத்தில் கைவிடப்பட்ட டெல்லின்னு சொல்லியிருப்பார் ஒருத்தர், இப்பின் பருதா. சொல்லவே எப்படி நல்லா இருக்கு பாருங்க, கைவிடப்பட்ட டெல்லின்னு இப்பின் பருதான்னு சொல்லியிருப்பாரு, ஒரு மார்க்கு. அப்புறம் அடையாள நாணய முறை கொண்டு வந்திருப்பாரு. எல்லாரும் தங்க வெள்ளி நாணயம் போடுறப்ப இவர் செப்பு நாணயம் போட்டால் வித்தியாசமானவர்ல. அடுத்தது தோவாப் என்ற பகுதியில் விவசாய கிளர்ச்சி பண்ணுவாங்க. அப்போ போய் வேளாண் கடன் கொடுப்பாரு. இவர் வந்து ஒரு முரண்பாடுகளின் மொத்த உருவம்னு பராணி சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் வேளாணுக்கு தனித்துறையா திவானி அமீர் கோகி. ஏன்னா வேளாண்மை அந்த கடனுக்காக கடன் கொடுக்க, விதை வாங்க, அதுக்கெல்லாம் கடன் கொடுக்கறது, விதை வாங்க கடன் கொடுக்க, கிணறு வெட்ட விதை வாங்க கடன் அளித்தல். அதுக்கப்புறம் இவர் பீரியடில் 1334 மதுரை சுதந்திரமாக அறிவிச்சிடும். 346 வங்காளம் சுதந்திரமாக அறிவிச்சிடும். 351 மார்ச் 23 முகமது பின் துக்ளக் இறந்திருப்பார். 351 மார்ச் 23 முகமது பின் துக்ளக் இறந்திருப்பார். இது இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க, ஏன்னா டேட்டோட இருக்குன்னா முக்கியம். அடுத்தது ஃபெரோஸ் துக்ளக் பார்க்க போகிறோம். ஃபெரோஸ் துக்ளக் 1351லேருந்து 1388 வரைக்கும் காலம் நோட் பண்ணிக்கோங்க, ஒன்று ஒன்றா நோட் பண்ணிக்கோங்க. இவர் வந்து 12,000 புதிய தோட்டத்தை உருவாக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் அலாவுதீன் காலத்துல இருந்த 30 பழைய தோட்டத்தை புனரமைச்சிருக்காரு. இவர் வந்து மெயினாக அடிமை நலத்துறையை உருவாக்கியிருக்காரு. இவர் காலத்தில் 1,80,000 அடிமை இருந்திருக்காங்க. இவர் கொள்கை சமரச கொள்கை, ஆனால் விதிவிலக்காக இருந்தது வங்க படையெடுப்பு. இது இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் இவர் காலத்தில் பெரிய படையெடுப்புனா சிந்து படையெடுப்பு 1362. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இவர் ஜிசியா வரி கொண்டு வந்திருப்பார். ஜிசியா வரி இவரும் பண்ணியிருப்பார். அதாவது ஃபஸ்ட்டு பண்ணவர் குத்புதீன் ஐபக், அப்புறம் மாடர்ன் வெர்ஷன் பண்ணுவார் ஃபெரோஸ் துக்ளக். அக்பர் ஒழிச்சிருப்பார், முகலாயர்களில் வர அக்பர் ஒழிச்சிருப்பார், அவுரங்கசீப் கொண்டு வந்திருப்பார். அடுத்தது சட்லஜ்லேருந்து அன்சி கால்வாய் போட்டிருப்பார், யமுனா வெட்டிய கால்வாய் போட்டிருப்பார். இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் இவரோட மகன் ஃபட்கான், பேரன் கியாசுதீனும் இணைந்து ஆட்சி பண்ணுவாங்க. இவரோட 83வது வயதில் 1388 இறந்திருப்பார். அதுக்கப்புறம் இறந்ததுக்கப்புறம் 10 வருஷம் கழிச்சு தைமூர் படையெடுப்பு 398 டிசம்பரில் நடக்கும். நோட் பண்ணிக்கோங்க. தைமூர்னா யாருன்னா மத்திய ஆசியாலேருந்து வந்தவர், 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர், செங்கிஸ்கானோட ரத்த உறவு கொண்ட துருக்கியர்னு அர்த்தம். அதுக்கப்புறம் சையத் வம்சம், அதாவது ஆக்சுவலாக தைமூர் வந்து டெல்லியை சூறையாடிட்டு பஞ்சாப்ல இருக்கிற தச்சூர் கொல்லரை சாமர்கந்துக்கு கூட்டிட்டு போவார். அப்போ பஞ்சாப் ஆளுநராக இந்த கிசிர்கான சையத் வம்சம் தோற்றுவிக்க சொல்லுவார். அப்போ கிசிர்கான் தான் சையத் வம்சத்தை தோற்றுவிச்சா. சையத் வம்சம் 1414லேருந்து 1451 பஞ்சாப் ஆளுநராக இருந்த தைமூர் பிரதிநிதி கிசிர்கான் டெல்லியில் ஆட்சி பண்ணுறாரு. சையத் வம்சத்தின் கடைசி அரசர் அலாவுதீன் ஆலம் ஷா. இவர் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஒரு பாயிண்ட் தான் இருக்கும், ஆனால் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. 1451 பதவி துறப்பார், 30 ஆண்டு தவ வாழ்க்கை வாழ்வார். இது இம்பார்ட்டன்ட், ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது நானா லோடி வம்சம்.
பகலூர் லோடி கொண்டு வருவார் 1451லேருந்து 1526 வரைக்கும். இதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சிக்கந்தர் லோடி ஆக்ரா நகரத்தை இம்பார்ட்டண்ட்டாக உருவாக்குவார். ஆக்ரா நகரத்தை உருவாக்கியவர் சிக்கந்தர் லோடி. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி கேட்ட கொஸ்டின். 1489ல் டைம் பீரியட் கேட்டாங்கன்னா 1517ல் சிக்கந்தர் லோடி மரணம். அதுக்கப்புறம் என்னன்னா கடைசி அரசர் இப்ராஹிம் லோடி. கடைசி அரசர் இப்ராஹிம் லோடி. இவர் வந்து முதல் பானிபட் போரில் பாபர் கூட சண்டை போடுவார். அதுக்கப்புறம் பாபர் வெற்றி பெற்று முகலாய வம்சத்தை தோற்றுவிப்பார். அப்போ முதலாம் பானிபட் போரில் தான் டெல்லி சுல்தான் வீழ்ச்சி அடைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் முகலாயர்கள் தோற்றம் அடைஞ்சிச்சு. இந்த வீடியோவில் டெல்லி சுல்தான் ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்துட்டோம். அரசர்கள் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் சொல்லிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye. அடுத்த வீடியோவில் இன்னொரு பயனுள்ள தகவலோட பார்ப்போம். முகலாயர்கள், மராத்தியர்கள் எல்லாத்தையும் பார்ப்போம்.